தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர்கள் சங்கத்தின் மாநில தேர்தல் 3 ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் மேற்கண்ட சங்கத்தின் மாநில தேர்தல் நடைபெற்றது. இந்த தேர்தலில் மாநில தலைவர் பதவிக்கு 2 பேரும், பொதுச் செயலாளர் பதவிக்கு 2 பேரும், பொருளாளர் பதவிக்கு 2 பேரும், மாநில துணைத் தலைவர் பதவிக்கு 3 பேரும், 2 மாநில செயலாளர்கள் பதவிக்கு 5 பேரும் ஆக மொத்தம் 6 பதவிகளுக்கு 15 பேர் போட்டியிட்டனர். தமிழகம் முழுவதும் 33 மாவட்டங்களில் இந்த தேர்தல் நடைபெற்றது. அதில் ஒரு பகுதி விழுப்புரம் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்று வருகிறது. விழுப்புரம் மாவட்ட தேர்தல் மேற்பார்வையாளர் ராஜா முன்னிலையில் நடைபெற்ற இந்த தேர்தலில் மாவட்டத்தில் உள்ள தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர்கள் சங்கத்தினர் 224 பேர் வாக்களித்தனர். மாலை வாக்கு எண்ணப்பட்டது. அதிக வாக்கு பெற்று விருப்பத்தைச் சேர்ந்த புஷ்பா கந்தன் மாநில செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டார்.